குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக மாத பொது பலன்கள் நிகழ்ச்சிகள் வரிசையில் இந்த மாதம் பிப்ரவரி 2024ஆம் ஆண்டிற்கான பொது பலன்களை நாம் தனுசு ராசி லக்ன நேயர்களுக்காக இந்த பதிவில் காணவிருக்கிறோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதன் இருக்கக்கூடிய அமைப்பு, இரண்டாம் இடத்தில் பாக்கியாதிபதி சூரியன், மூன்றாம் இடத்தில் முயற்சி ஸ்தானாதிபதி சனி இருக்கிறாருங்க. நான்காம் இடத்தில் ராகு, ஐந்தில் குரு மற்றும் 10இல் கேது இந்த அமைப்பு இருக்குதுங்க. ராகு கேதுக்கள் இப்போ ரீசெண்டாக தான் பயிற்சியாக இருக்காங்க. ஸோ இந்த பிப்ரவரி மாதம் இந்த ராகு கேதுக்களினுடைய அமைப்பு வந்து நீங்கள் கொஞ்சம் நல்லாவே பார்க்க முடியும். தாயாருடன் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் சில நேரங்களில் தாய் சொல் உண்மையிலேயே உங்களுக்கு நன்மை அப்படின்னு தெரிய வரும். அவங்க சொல் கேட்டு நீங்கள் நடக்கிறது நல்லது. தாயாருக்கு சிறு சிறு உடல்நல குறைபாடுகளோ மனக்குழப்பங்களோ ஏற்படலாம். இருந்தாலும் அவங்க ஜாதகம் நல்லா இருந்தால் பயப்பட வேண்டியதில்லை. கல்வி அமைப்பை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி லக்ன நேயர்களுக்கு கல்வியில் அதிக கவனத்தை செலுத்த வேண்டும். நல்லா டக்கு டக்கு டக்குன்னு ஞாபகம் வரும், டக்கு டக்குன்னு படிக்கிறதெல்லாம் ஞாபகத்தில் இருக்கும். எக்ஸாம்ஸ் எல்லாம் சூப்பராக நீங்கள் பண்ணலாம். ஆனால் கரெக்டாக முக்கியமான ஸ்டேஜ் எக்ஸாம் பேப்பர் கையில் போய் வாங்குற டைமில் மறந்து போயிடும். அல்லது ஓவர் கான்ஃபிடென்ட் ஏற்பட்டு நான் படிக்காததா நான் படித்தது தான் வரும் அப்படின்ற மாதிரி போய் கடைசியாக எக்ஸாமில் போய் பெபேன்னு முழிக்கிற மாதிரி ஆகிடுங்க. ஸோ ஓவர் கான்ஃபிடென்ட் இந்த டைமில் தவிர்க்கணும். ஏன்னா ராகு வந்தால் அந்த இடத்துல ஓவர் கான்ஃபிடென்ட்டை கொடுப்பாரு, உழைக்க விட மாட்டார். என்னால் முடியும், எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு உழைப்பை கம்மி பண்ணிடுவார். அப்போ என்ன பண்ணணும்? உழைப்பை அதிகப்படுத்திக்கணும். புரிஞ்சுதுங்களா? 10இல் இருக்கக்கூடிய கேது வந்து தொழில் சார்ந்த சிறு சிறு மனக்குழப்பங்களையும் சஞ்சலங்களையும் சில நேரங்களில் பிறரால் மன வருத்தம், தொழில் கூட சேர்ந்து பண்ணுறவங்களால் ஒரு ஏமாற்றம், ஒரு வேதனை, இந்த மாதிரி சூழல்களுக்கு சில நேரங்களில் உங்களுடைய தொழில் சார்ந்த அமைப்புகளை அந்த அமைப்புகள் ஏற்படக்கூடிய போகக்கூடிய வாய்ப்புகள் வரலாம். இருந்தாலும் கடின உழைப்பு நிச்சயமாக தொழிலில் வெற்றியை கொடுக்கும். விநாயகர் வழிபாடு தொழிலில் ஏற்படக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளை உங்களுக்கு களைய உதவும். விநாயகரை நல்லா கெட்டியாக பிடிச்சிக்கணும். லக்னத்தில் இருக்கக்கூடிய லாபாதிபதி சுக்கிரன் மற்றும் 7, 10க்குரிய கேந்திராதிபதி புதன் உங்களுக்கு மனைவியினுடைய சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகள் அதிகமாக உங்களை இந்த மாதம் முழுக்க உங்கள் மனசில் எண்ணங்களில் அது அதிகமாக ஓடக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். அதிகமாக ஒய்ஃப் பற்றி அல்லது கணவனை பற்றி நீங்கள் சிந்திக்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். அல்லது அவங்க கூட ஏதாவது ரொம்ப டிஸ்கஷன், அவங்க கூட ரொம்ப பேச்சுவார்த்தை, சிலருக்கு மனைவி கூடவே சேர்ந்து அல்லது கணவன் கூடவே சேர்ந்து ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான அமைப்புகள்லாம் கூட வரும். சரிங்களா? வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு வரலாம் சிலருக்கு. ஆனால் அதை எடுத்துக்கிறது அப்படின்றது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். சிலருக்கு அந்த வாய்ப்புகள் தேடி வரும் தனுசு ராசி லக்ன நேயர்களுக்கு. பாக்யாதிபதி இரண்டாம் இடத்தில் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, உங்கள் தந்தை உங்களுடைய குடும்ப உறவுகளில் உங்களுடைய தந்தை குறிப்பிட்ட அளவுக்கு இப்போ உங்களுடைய லைஃபு, பர்சனல் லைஃபு, ப்ரொஃபஷனல் லைஃப்பை தீர்மானிக்கக்கூடிய ஒரு டைனமிக்ஸில் இருப்பாருங்க. அதுபோலவே மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் சனி மூலத்திரிகோண வலு பெற்றிருப்பது மிகச்சிறந்த அமைப்பு. புதிய முயற்சிகள் நன்மை தரும். புதுசாக முயற்சிகள் கண்டிப்பாக எடுக்க வேண்டி வரும். தொழில் வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். புதிய நபர்கள், புது புது ஆட்கள், அவர்களுடைய கனெக்ஷன், கம்யூனிகேஷன், நெட்வொர்க்கிங் இதெல்லாம் அதிகப்படும். கான்டாக்ட்ஸ் நிறைய இந்த டைமில் பில்ட் ஆகும். இளைய சகோதரர்களால் நன்மை ஏற்படும். குழந்தை அமைப்பு இல்லாதவங்களுக்கு, ஏதாவது தம்பதிகளாக இருந்து குழந்தை பாக்கியம் இல்லாத இருக்கவங்களுக்கு நிச்சயமாக இந்த பிப்ரவரி இந்த மாதம் முழுக்க குழந்தைக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நற்பலன்களை கொடுக்கும். ஏன்னா டிசம்பர் வரைக்கும் குரு வக்கரமாக இருந்தார், ஜனவரியில் வக்கர நிவர்த்தி ஆகிட்டார். ஸோ நிச்சயமாக பாசிட்டிவாக இருக்கும். ஸ்பெகுலேஷன், ஷேர் மார்க்கெட், கிரிப்டோ போன்ற துறைகளில் உங்களுடைய வளர்ச்சி நல்லாயிருக்கும். முயற்சிகள் செய்யலாம். ஆனால் ரிஸ்க் ஃப்ரீ இன்வெஸ்ட்மெண்ட்டாக முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்கள், குறைந்த ரிஸ்கோடு. பரீட்சைகள், போட்டித் தேர்வுகள் போன்ற இந்த நீட்டு, கேட்டு இந்த மாதிரி இருக்கக்கூடிய தேர்வுகள்லாம் தயாராகிறவங்களுக்கு வளர்ச்சி நல்லாயிருக்கும். கல்வி நல்லாவே இருக்கும், ஒன்றும் பெரிய பாதிப்புகள் இருக்காது. அரசாங்க பதவிகள், உயர் பதவிகள் இருக்க நேயர்கள் மற்றும் அரசியல் சார்ந்த துறைகள் இருக்கவங்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். சில நேரங்களில் ரொம்ப ஒர்க் பண்ணிட்டு உங்களுடைய தலைமை அல்லது உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களுடைய உழைப்பை கொஞ்சம் உதாசீனப்படுத்துறது அல்லது நம்ம இவ்வளோ ஒர்க் பண்ணிட்டு ஒன்றும் மதிக்கலை அப்படின்ற மாதிரி ஒரு விரக்தி சூழல் சில நேரங்களில் ஏற்படும். கவலைப்படாதீங்க, அதெல்லாம் எதிர்பார்க்காம நீங்கள் பாட்டுக்கு உங்கள் எஃபர்ட் பண்ணிகிட்டே இருங்க, பாசிட்டிவாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் திருமண அமைப்புகள் கைகூடும். ஏன்னா ஏப்ரல் வரைக்குமே குரு உங்களுக்கு பூர்வ புண்ணியத்தில் இருக்கிறனால திருமண அமைப்புகள் நிச்சயமாக கைகூட வாய்ப்புகள் இருக்குது. பல தனுசு ராசி லக்ன நேயர்களுக்கு திருமணம் சார்ந்த பேச்சுகள் ஸ்டார்ட் பண்ணலாம், நிச்சயமாக நல்ல விதமாக போகும். முதியோர்களுக்கு இந்த சிறு சிறு உடல்நல உபாதைகள், மருந்து மாத்திரை நிறைய சாப்பிட்றது, செக்கப் பண்ணுறது, மருத்துவ செலவுகள் வரலாம். சரிங்களா? ஸோ கொஞ்சம் உடம்ப பார்த்துக்குங்க. இல்லத்தரசிகளுக்கு நீண்ட காலமாக இருந்த மனக்குழப்பம், பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் இந்த ஜனவரிக்கு அப்புறமே இந்த டிசம்பரில் இந்த பிப்ரவரியில் முக்கியமாக தீர்ந்துருச்சுங்க. சரிங்களா? ஸோ பிள்ளைகள் மூலமாக ரொம்ப காலமாக இருந்த பிரச்சனைகள் இப்போ தீர்ந்துடும். இந்த மாதம் பிள்ளைகளால் நிச்சயமாக பாதிப்பு கிடையாது, நல்ல ஒரு அமைப்பு ஏற்படுங்க, கவலைப்பட வேணாம். மொத்தத்தில் இந்த ஆண்டு, அதாவது இந்த 2024 பிப்ரவரி மாதம் மிக சிறப்பாக இருக்குதுங்க தனுசுக்கு. இந்த 10ஆம் இடத்துல இருக்க கேதுவும் 4ஆம் இடத்துல இருக்க ராகுவை தவிர அதுவுமே பெரிய பாதிப்புகள் கிடையாது, சின்ன சின்ன பாதிப்புகள் தான். நல்லா இருக்கு, கவலையப்படாதீங்க. கலைத்துறையில் இருக்க நேயர்களுக்கும் உங்களுடைய துறை சார்ந்த வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். ஏன்னா கலைகளுக்கு வித்தகனான புதனும் நுண்கலைகளுக்கு வித்தகனான சுக்கிரனும் உங்கள் ராசியிலே இருக்கிறாங்க. ஸோ நல்லா இருக்கு, பயப்படாதீங்க.
இந்த மாதத்தில் நீங்கள் விநாயகப் பெருமான் வழிபாடையும் வியாழக்கிழமை நந்திகேஸ்வரர் மற்றும் சித்தர்கள் குருமார்கள் வழிபாட்டையும் முன்னெடுப்பது மிகச்சிறப்பு. இந்த மாதத்தில் அனுகூலமான எண்கள் உங்களுக்கு 3, 12, 21. ராசியான நிறம் மஞ்சள் மற்றும் பொன் நிறம். அனுகூலமான திசை கிழக்கு திசை மற்றும் வடகிழக்கு திசை. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமகோல் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.